இப்படி இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் வைத்தியசாலைகளில் வேலைநிறுத்த போராட்டங்கள் ஈடுபடுத்தப்பட்டன, நடைபெற்றன. இதனால் பல நோயாளர்கள் பலவிதமான சிரமங்களுக்கு முகம் கொடுத்தார்கள். காரணம், தனியார் வைத்தியசாலைகளுக்கு செல்ல முடியாத நிலை, அதே போன்று நீண்ட தூரங்களிலிருந்து வர வேண்டிய ஒரு பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் சில நேரங்களில் நீண்ட தூரத்திலிருந்து வந்து ஒரு திகதியை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும். அந்த திகதியை பெற்றுக்கொண்டு சென்ற பின்னர் அந்த திகதி குறிப்பிடப்பட்டிருக்கும் திகதியில் அவர்கள் மீண்டும் வரும்போது அன்று வேலை நிறுத்தமாக இருந்தால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள். ஒரு பத்து பதினைந்து நாட்களுக்கு அவர்கள் அவர்களுடைய நோயை கட்டுப்படுத்தி கொண்டு, நோயை பொறுமையாக அந்த நோயை உணர்ந்து கொண்டு எவ்வளவு கஷ்டப்படுவார்கள் என்று திரும்ப அவர்கள் அந்த கிளினிக் என்று சொல்லப்படுகின்ற நாள் குறிப்பிடப்பட்ட திகதிக்கு வரும்போது அன்று வேலை நிறுத்தம் என்றால் கொஞ்சம் யோசித்து பாருங்கள் இந்த மக்களுடைய நிலைமை. சரி, எமது கோரிக்கைகளுக்கு தீர்வு வழங்கப்படவில்லை, விரைவில் தொழிற்சங்க நடவடிக்கை என தாதியர் சங்கம் அறிவிப்பு என்ற செய்தி வீரகேசரி பத்திரிகையின் முன்பக்கத்தில் வெளியாகி இருக்கின்றது. தாதியர் சங்கத்தால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு ஜனாதிபதி தரப்பில் உள்ள அதிகாரிகளோ சுகாதார அமைச்சோ முன்வரவில்லை என அகில இலங்கை தாதியர் சங்க செயலாளர் மதிவத்த குற்றம் சாட்டியுள்ளார். அதேவேளை எதிர்வரும் மே மாதம் பன்னிரெண்டாம் தேதிக்கு முன்னர் தாதியர்களுக்கான தீர்வு வழங்கப்படாத பட்சத்தில் தொடர்ச்சியாக தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தயாராக உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். கொடுப்பனவு தொடர்பில் நேற்று முன்தினம் கொழும்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தற்போது தாதியர்களுக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ள சீருடைக்கான சொற்பளவான கொடுப்பனவை கொண்டு எழுந்துள்ள சிக்கல்களுக்கு தீர்வு காண முடியாது. விசேடமாக தாதியர்களுக்கு போக்குவரத்து மற்றும் விபத்துக்களுக்கான கொடுப்பனவை வழங்குமாறு கோரிக்கை விடுத்திருந்தோம். இவை தாதியர்களுக்கு வழங்கப்பட வேண்டிய விசேட கொடுப்பனவு சுகாதார அமைச்சு இவற்றை வழங்குவதாக பலமுறை உறுதியளித்திருந்தும் எமக்கான கொடுப்பனவுகள் வழங்கப்படவில்லை. நியாயமான தீர்வை வழங்குமாறு குறிப்பிட்டிருந்தோம். தாதியர்களை தாதியர்கள் பலர் தொழில் வாய்ப்பு தேடி நாட்டிலிருந்து வெளியேறியுள்ளனர். இதனால் நோயாளர்களுக்கும் தாதியர்களுக்கும் கடும் நெருக்கடிக்கு உள்ளாகியுள்ளனர். எதிர்வரும் மே மாதம் பனிரெண்டாம் தேதி சர்வதேச தாதியர் தினம் வரை இவற்றுக்கு கால அவகாசம் வழங்க தீர்மானித்துள்ளோம். எமக்கான தீர்வுகள் வழங்கப்படாத பட்சத்தில் தொடர்ச்சியாக தொழிற்சங்க நடவடிக்கைகளில் ஈடுபட தயாராக உள்ளோம் என்றும் அந்த செய்தியிலே காணக்கூடியதாக இருக்கின்றது.
பார்க்காதே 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 பார்க்காதே. அரசே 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 அரசே. பார்க்காதே பார்க்காதே. அரசே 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 அரசே. பார்க்காதே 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 பார்க்காதே.
பாரபட்சம் பார்க்காதே.
அரசே அரசே.
வாக்குறுதியை நிறைவேற்று.
அரசே அரசே.
வாக்குறுதியை நிறைவேற்று.
அரசே அரசே.
வாக்குறுதியை நிறைவேற்று.
பார்க்காதே பார்க்காதே.
வாக்குறுதியை நிறைவேற்று.
அரசே அரசே.
வாக்குறுதியை நிறைவேற்று.
அரசே அரசே.
வாக்குறுதியை நிறைவேற்று.
பார்க்காதே பார்க்காதே.
பாரபட்சம் பார்க்காதே.
பார்க்காதே பார்க்காதே.
பாரபட்சம் பார்க்காதே.
அரசே அரசே.
வாக்குறுதியை நிறைவேற்று.
அரசே அரசே.
வாக்குறுதியை நிறைவேற்று.
பார்க்காதே பார்க்காதே.
பாரபட்சம் பார்க்காதே.